இந்த பதிவுல Septuagint என்கிற பழைய ஏற்பாட்டினுடைய கிரேக்க மொழிபெயர்ப்பு அந்த வேதாகமத்தை குறித்து பார்க்க போறோம். நம்ம தொடர்ந்து வேதாகமங்களை குறித்து படித்து வருகிறோம். போன வாரத்துல தனக் என்று சொல்லப்படுகிற எபிரேய பைபிள் பற்றி பார்த்தோம். இந்த எபிரேய வேதாகமத்தை கோர்த்தது, இந்த இந்த புஸ்தகங்கள்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்த்தது எஸ்ரா அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ரா நெகேமியா காலத்துல அது கோர்க்கப்பட்டது. நெகேமியா காலத்துல ஆலயம் கட்டும்போது தான் ஆகாய், சகரியா, மல்கியா போன்றவர்கள்லாம் தீர்க்கதரிசனம் சொல்றாங்க. ஸோ அதோடு கூட அது முடிந்து போய்விடுகிறது. பிறகு இயேசுவானவர் வந்து ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியானவர் வந்து இயேசுவின் மேல அமரும் பொழுது நமக்கு மேல இருந்து பிதாவினுடைய சத்தம் வருகிறது. அது வரைக்கும் தீர்க்கதரிசிகளோ அல்லது வேற யாருமோ தேவனிடத்திலிருந்து எந்த வாய்ஸும் பேசல அப்படிங்கிறது யூதர்களுடைய எபிரேயர்களுடைய நம்பிக்கை. ஆனா இந்த காலகட்டங்கள்ல இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னூறு வருடங்களுக்கு முன்பாக ரோமனுடைய ஆட்சி அந்த தேசம் முழுவதும் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி பரவுற போது ஆசியா மைனர் இந்த இடங்களெல்லாம் ரோமர்களுடைய ஆட்சி பரவிடுச்சு. அப்படி ஆட்சி பரவுனாலும் கூட கிரேக்க மொழி தான் அவர்களுடைய அபிஷியல் லாங்குவேஜ். அவர்களுடைய காமன் லாங்குவேஜ் வந்து ரோம பேரரசனுடைய காமன் லாங்குவேஜ் வந்து அதுக்கு முன்பாக இருந்த கிரேக்க மொழியே அப்படியே தொடருது. அப்போ ஹெலனிஸ்டிக் ஜூஸ் என்று சொல்லப்படுகிற பலஸ்தீனத்திற்கு அல்லது இஸ்ரவேலுக்கு வெளியே பிறந்து வளர்ந்த யூதர்கள், அவங்கள வந்து ஹெலனிஸ்டிக் ஜூன்னு சொல்லுவாங்க. அவர்களுக்கு இந்த எபிரேய பாஷையே தெரியாம அவர்களுடைய சந்ததிகள், இப்போ யாராவது வெளிநாடுகளில் போய் தங்குறாங்க அப்படின்னு சொன்னா, நம்ம தமிழர்களா இருந்தா கூட அவர்களுடைய குழந்தைங்க வீட்டில் தமிழ் பேசலைன்னா கொஞ்சம் கொஞ்சமா அவங்க அந்த மாநிலத்தினுடைய மொழியையோ அல்லது அந்த தேசத்தினுடைய மொழியையோ கற்றுக்கொண்டு பிறகு ரெண்டு மூணு சந்ததி போன பிறகு தமிழையே மறந்துடுறாங்க பாருங்க. அது போல அவர்கள் எபிரேய மொழியை மறந்து விட்டவர்களாக, எபிரேய மொழியை கற்காத பிள்ளைகளாக இருந்துட்டாங்க. கிரேக்க மொழி தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அதனால இப்போ இந்த வேதாகமத்தை எங்களுடைய பிள்ளைகள் வாசிக்கும்படியாக கிரேக்க மொழியில வேணும் அப்படின்னு சொல்லி இந்த சிதறுண்டு போயிருந்த இஸ்ரவேலுக்கு வெளியே வாழ்ந்த யூதர்கள் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில ஒவ்வொரு கோத்திரத்திலிருந்தும் ஆறு பேர் என்கிற விதத்துல பனிரெண்டு பேர் சேர்ந்து, அது எழுபத்தி ரெண்டு பேர் சேர்ந்து இந்த வேதாகமத்தை மொழிபெயர்த்தார்கள். அதை வந்து Septuagint அப்படின்னு பேர் வச்சாங்க. ஏன்னா எழுபது அப்படின்னு அதனுடைய அர்த்தம்.
நீங்க அதை பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ் எக்ஸ்ன்ற மாதிரி இருக்கும். அது கிரீக்ல வந்து அந்த எல்னு போட்டால் ஃபிஃப்டி, எக்ஸ்ன்னு போட்டால் டென்னு, அப்போ ஐம்பது பத்து பத்து அப்படிங்கிறதுக்கு தான் எல் எக்ஸ் எக்ஸ்ன்னு போடுவாங்க. Septuagint அப்படி என்றால் எழுபது என்று அர்த்தம். அது ஒரு ஹியூமன் கவர்மெண்ட் நம்பர். அதனால தான் எழுபது பேர் புறப்பட்டு போனார்கள். இயேசு கிறிஸ்து வந்து எழுபது பேருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்து அனுப்புவார். அந்த அடிப்படையில அதை அப்படி அமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு இன்னொரு கதையும் உண்டு. என்னன்னு சொன்னா, ஒரு ராஜா வந்து கிரேக்க தேசத்துல அந்த ரோம ராஜா ஒருத்தர் ஒரு பெரிய லைப்ரரி நூலகத்தை கட்ட விரும்புவார். அப்போ எல்லா புஸ்தகமும் அதில் இருக்கும். ஆனால் எபிரேயர்களுடைய புஸ்தகம் அதில் இல்லைன்ன உடனே அவருடைய மந்திரி வந்து, இல்லை கண்டிப்பாக இந்த வேதாகமம் வந்து கிரேக்க மொழியில் அங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஆள் சொல்லி அனுப்பி அங்கேருந்து எழுபத்தி ரெண்டு ஸ்காலர்ஸ் வந்து அவங்களெல்லாம் தனித்தனியாக வச்சு அவர்களெல்லாம் மொழிபெயர்த்துட்டு வந்து பார்த்தா எல்லாம் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்ற கதைகளெல்லாம் வந்து இதுக்கு பின்பாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இப்படிதான் வந்தது அப்படின்னு கிடையாது. ஆனால் இயேசு பிறந்த அந்த காலங்களில் இந்த வேதாகமம் தான் பிரபலியமாக இருந்த ஒரு வேதாகமம், பயன்பாட்டுக்கு இருந்தது இந்த Septuagint என்று சொல்லப்படுகிற கிரேக்க மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமம். குறிப்பா சொல்லணும்னா பவுல் தன்னுடைய கோட், அவர் பழைய ஏற்பாட்டிலிருந்து தன்னுடைய நிருபங்கள்ல வசனங்களை மேற்கோளிட்டு காண்பிக்கும் போது இந்த Septuagint புஸ்தகத்திலிருந்து தான் அவர் வந்து எடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா நீங்க அதை பத்தி வாசிக்கணும்னா ஏசாயா இருபத்தி ஒன்பது பதினாலையும் ஒன்று கொரிந்தியர் ஒன்று பத்தொன்பதையும் வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஏற்பாட்டுல சொல்லப்பட்டிருக்கிறது தான் எழுதியிருக்கிறதே என்று சொல்லி இங்க சொல்றாரு. ஆனா அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இந்த நம்முடைய தமிழ் வேதாகமத்துல பழைய ஏற்பாடு எபிரேய மொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ஆனா பவுல் கோட் பண்ணது வந்து கிரேக்க மொழிபெயர்ப்பிலிருந்து கோட் பண்ணியிருக்கிறதுனால அது வித்தியாசமாக வருகிறது. அதனாலதான் அந்த செப்டஜனை பத்தி நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். பட் அந்த ஒரு விஷயம் மாத்திரம் இல்ல, பவுல் எழுதின பல விஷயங்கள் ரோமர் மூன்றாவது அதிகாரத்துல எழுதப்பட்டிருக்கிற பழைய ஏற்பாட்டுல இருந்து அவர் கோட் பண்ற நிறைய விஷயங்கள் நீங்க பாத்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டுல போய் பார்த்தா பவுல் கோட் பண்ண மாதிரியே இருக்காது, வேற மாதிரி இருக்கும். ஏன்னா அது கிரேக்க மொழிபெயர்ப்புல அப்படி மொழிபெயர்க்கப்பட்டிருக்கும். அது மாத்திரம் இல்லாம இந்த மல்கியா புஸ்தகத்துக்கு பிறகு அந்த இயேசு பிறப்பதற்கு அந்த முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கொஞ்சம் பீரியட்ஸ் இருந்தது இல்லையா, அந்த பீரியட்ஸ்ல நடந்த பல விஷயங்கள். அப்புறம் இப்போ எஸ்தர் புஸ்தகத்துல நமக்கு பூரிம் வரைக்கும் தான் தெரியும். பூரீம்ல வந்து அந்த பண்டிகையை கொண்டாடினாங்க, அதோட முடிஞ்சிடும் அந்த புஸ்தகம். ஆனா அதை தொடர்ந்து சில கதைகள் நடந்ததாகவும் அந்த எஸ்தருடைய ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிற மாதிரிலாம் சில பேர் எழுதியிருக்கிறாங்க. அதையும் கூட இந்த புஸ்தகத்துல வச்சுட்டாங்க. ஏறத்தாழ ஐம்பத்தி எட்டுல இருந்து அறுபது புஸ்தகங்கள் செப்டஜென்ட்ல இருந்திருக்கு. ஜோஷுவா ரெண்டு ஜோஷுவா இருக்குது, நியாயாதிபதிகள் ரெண்டு புஸ்தகம் இருக்குது, எஸ்ரான்னு ஒரு புஸ்தகம் இருக்குது, எஸ்தரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, Judith, Tobit, Maccabees, Odes, Wisdom, Sirach, Psalms of Solomon ஒரு புஸ்தகம் இருக்குது, பாரூக், எபிஸ்டல் ஆஃப் ஜெர்மியா, எரேமியாவின் நிருபங்கள், கடிதங்கள், தானியேல் இன்னொரு பகுதி, சூசன்னா, பிரேயர் ஆஃப் மனாசே, இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அதில் ஆட் பண்ணப்பட்டு அது அதிலிருந்து நிறைய குறிப்புகள் நமக்கு வந்து இயேசுவோ பவுலோ சொல்லாததுனால நமக்கு தெரியல, அல்லது அப்படி அங்கிருந்து தான் எடுத்தோம்னு அவங்க சொல்லலை. இந்த புஸ்தகம் தான் ரொம்ப நாள் உபயோகத்துல இருந்தது. சபை உருவாகி இந்த புதிய வேதாகமத்தை அவங்க கம்பைல் பண்ற வரைக்கும் இந்த Septuagint அபிஷியலாகவே அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருந்த ஒரு வேதாகமாக இருந்தது.